வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
ஃபைனலி Royal Enfield Classic six fifty நமக்கு ரைட் ரிவ்யூக்காக வந்திருக்கு. ஆல்ரெடி மோட்டோவர்ஸில் இந்த பைக்கை வந்து நேரில் பார்த்தோம். அப்போ வந்து ஒரு வாக் அரவுண்ட் வீடியோ கூட நான் போட்டிருந்தேன். ஆனால் இப்போது இதை வந்து ஒரு கம்ப்ளீட் ரைட் ரிவ்யூவாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரெகுலராக ரைட் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் சிசி மோட்டர் சைக்கிளே போதும். ஆனால் நமக்கு அந்த லோ அண்ட் டார்க் வேணும், ஒரு டார்க்கியான பவர் வேணும் அப்படின்னும் போது இந்த மாதிரியான six fifty C C twin cylinder நமக்கு பயங்கரமான ஒரு பவர் கொடுக்கும். ஆப்வியஸ்லி இந்த சிக்ஸ் ஃபிஃப்டி யாருக்கான ஒரு மோட்டர் சைக்கிளாக இருக்கும்? கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட சிக்ஸ்டீன் இயர்ஸாக Classic three fifty-ஐ லவ் பண்ணி வாங்கின எல்லா கஸ்டமர்ஸுக்குமே இது ஒரு சூப்பரான ஆப்ஷனாக இருக்கும். Already six fifty C C Royal Enfield ஏகப்பட்ட மோட்டார் சைக்கிள்ஸ் லான்ச் பண்ணியிருந்தாலும் அந்த Classic Design வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருந்தது. அந்த டிசைனில் ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி இல்லைன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணாங்க. இப்போ Royal Enfield அப்படி ஒரு பேக்கேஜை ஒரு Classic Design-இல் ஒரு பக்கா பவர்ஃபுல்லான மோட்டார் சைக்கிளாக லான்ச் பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு இந்த மோட்டார் சைக்கிள் கண்டிப்பாக பிடிக்கும். எனக்கும் இந்த கம்ப்ளீட் டிசைன் சூப்பராக பிடிச்சிருக்கு. இன்ஃபேக்ட் இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய சிக்ஸ் ஃபிஃப்டிஸை ரிவ்யூ பண்ணியிருக்கோம். அந்த சிக்ஸ் ஃபிஃப்டிஸ் ரிவ்யூ பண்ணுறப்ப ரோட்டில் எடுத்துகிட்டு போகிறப்ப கிடைச்ச அட்டென்ஷனை விட இந்த கிளாசிக்கு நிறைய பேர் டக்கு டக்குன்னு திரும்பி பார்த்து என்னடா இது இவ்வளோ பெருசாக இருக்குது, கிளாசிக்காக இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமாக பார்த்தாங்க. டிசைன் ஆஸ்பெக்டில் ஒரு விஷயம் நிறைய பேர் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட ஒரு மாதிரி இது கொஞ்சம் ஹார்டாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணது என்னென்னா, இந்த ரியர் ஃபெண்டருக்கும் வீலுக்குமான கேப் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்ஃபேக்ட் ஃபெண்டர் ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரியும் வீல் கொஞ்சம் சின்னசாக இருக்கிற மாதிரியும் வந்து சொல்கிறாங்க. ஆனால் இந்த சஸ்பென்ஷன் ட்ராவலுக்காக தான் அப்படி அவங்க வந்து பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஆனால் இதை வந்து நம்ம ரைட் பண்ணும்போது பெருசாக தெரியல, ஃபோட்டோஸ் எடுக்கும் போதோ இல்லை வந்து போகும்போதோ தெரியல. இன்ஃபேக்ட் நான் இப்படி ஏறி உட்காந்து பார்க்குறேன். நான் வந்து ஒரு எயிட்டி கேஜி இருக்கேன். என் வெயிட்டுக்கு ஆல்மோஸ்ட் கொஞ்சம் கீழே இறங்குது. மேபி பில்லியனோட உட்காந்தா அது இன்னுமே இறங்கிடும். ஸோ அப்போ வந்து டயர் பெருசாக இருந்தால் அது வந்து ஃபெண்டரில் வந்து டச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த ஒரு டிசைன் வைஸ் சில ஃப்ளாஸை வந்து நம்ம வந்து ரைடிங் இன்ஜினியரிங்காக அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அடுத்த ஒரு பாயிண்ட், இந்த மோட்டார் சைக்கிள் நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளாவாக தெரியுற இன்னொரு விஷயம் டியூப்லெஸ் டயர். இப்போல்லாம் வந்து லாங் ரைட்ஸ் போகிறப்ப டியூப்லெஸ் டயர்ஸ் நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. பஞ்சரை பற்றி கவலைப்பட தேவையில்லை. பட் இதில் வந்து டியூப் ஸ்போக் டயர்ஸ் தான் இருக்குது. பட் Royal Enfield என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கூடிய சீக்கிரம் நாங்கள் அக்சசரியாக இதுக்கு கொடுப்போம். எப்படி ஹிமாலயன் ஃபஸ்ட்டு வர்றப்ப ஸ்போக் டியூப்லெஸ் வீல் வந்ததோ அந்த மாதிரி இதுக்கும் ஸ்போக் டியூப்லெஸ் வீல் வந்தது அப்படின்னா வந்து சூப்பராக இருக்கும். Classic three fifty-யில் இல்லாத கலர்ஸ் நிறைய இந்த சிக்ஸ் ஃபிஃப்டி வேரியன்ஸில் வந்து சூப்பராக இருக்குது. ப்ரைஸிங்கை பொறுத்தவரையும் எல்லா சிக்ஸ் ஃபிஃப்டிஸை விட இந்த கிளாசிக் அதிகமாக இருக்குமோன்னு நான் நினச்சேன். ஆனால் இல்லை, சூப்பர் மீட்டியாரை விட, ஷார்ட் கன்னை விட இந்த Classic six fifty வந்து விலை கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் கான்டினென்டல் ஜிடி இல்லை இன்டர்செப்டரை விட அதிகமாக இருக்குது. ஆனால் ஷார்ட் கன்னுக்கும் சூப்பர் மீட்டியாருக்கும் கீழே தான் இருக்குது. Royal Enfield மோட்டார் சைக்கிள்ஸ் அப்படின்னு சொன்னாவே கிளாசிக்கோட டிசைன் தான் எல்லாரோட மைண்ட்லேயும் வரும். அதுக்கு முன்னாடி அஃப்கோர்ஸ் புல்லட் த்ரீ ஃபிஃப்டி இருந்தது, எலக்ட்ரா இதெல்லாம் இருந்தாலும் கிளாசிக் அப்படிங்கிற விஷயம் வந்து ஒரு சிக்ஸ்டீன் இயர்ஸ் பேக் எல்லாரையும் வந்து பயங்கரமாக அட்ராக்ட் பண்ணுச்சு அப்படின்னு. அந்த கிளாசிக் லான்ச் பண்ணதுலேருந்து தான் ராயல் என்ஃபீல்டோட சேல்ஸ் நம்பர் இன்க்ரீஸ் ஆச்சு. பிரிட்டிஷ்லேருந்து வந்த ஒரு பிராண்டு கடைசியில் அது ஒரு இந்தியன் பிராண்டாக மாறி இப்போ இந்தியாவிலேருந்து மறுபடியும் உலகத்துக்கெல்லாம் சப்ளை பண்ணுற அளவுக்கு முன்னேறி இருக்குன்னா அதுக்கு முக்கியமான ரீசன் இந்த கிளாசிக் மாடல் தான். அப்படி ஒரு கிளாசிக் மாடலை Royal Enfield இப்போ தான் அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து த்ரீ ஃபிஃப்டி சிசி, அந்த த்ரீ ஃபிஃப்டி சிசிலேயே வந்து நிறைய இன்ஜின் வேரியன்ஸ் இருந்தது. இப்போ வந்து இது ஜே சீரீஸில் இருக்குது த்ரீ ஃபிஃப்டி. இது வந்து Twin Cylinder பிளாட்ஃபார்ம். நம்ம இன்டர்செப்டரில் ஆரம்பித்து ஷார்ட் கன், சூப்பர் மீட்டியார் வரையும் இருக்கிற அதே பிளாட்ஃபார்ம் தான் இதுலேயும் இருக்குது. லைட்டாக மேப்பிங், அதுக்கப்புறம் வந்து இந்த எக்ஸாஸ்ட் நோட், இந்த விஷயத்தில் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ட்வீக் பண்ணுறாங்க Royal Enfield. இந்த பைக்கோட weight two hundred and forty three K G, அதனால் ரொம்ப வெயிட்டாக இருக்கும்னு நினைக்கலாம். ஆனால் நான் பைக் ஸ்டார்ட் பண்ணி மூவ் பண்ண உடனே ரொம்ப ஈஸியாக ஃபீல் பண்ணுறேன். என்னால் ஈஸியாக வந்து டிராஃபிக்குள்ளெல்லாம் மெனூர் பண்ண முடியுது. அந்த பைக்கோட வெயிட் வந்து நீங்கள் ரைட் பண்ணும்போது சுத்தமாக தெரியல. ஆப்வியஸ்லி மொமெண்டம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா வந்து கண்டிப்பாக தெரியாது தான். ஆனால் சில பைக்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் டிராஃபிக்குள்ளே லெஃப்ட் ரைட்டுன்னு எடுக்கிறப்பவே அது வந்து நம்ம ரொம்ப ஹெவியாக ஃபீல் பண்ணுவோம் ரைட் பண்ணும்போது. ஆனால் இந்த பைக் அந்த மாதிரி வந்து ஃபீல் ஆகலை. பைக்கை வந்து கியரில் இல்லாமல் நீங்கள் ஸ்டார்ட்டில் இன்ஜினோட பவரை யூஸ் பண்ணாமல் மூவ் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ தள்ளுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இந்த பைக்கோட இன்ஜின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ ரொம்ப ரொம்ப தெரிஞ்ச இன்ஜின் தான், சிக்ஸ் ஃபிஃப்டி சிசி. இதோட பிஎஸ் பார்த்தீங்கன்னா ஒரு forty seven point four P S அப்படி வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. நியூட்டன் மீட்டர் டார்க் பார்த்தீங்கன்னா fifty three point something newton metre torque வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. ரெகுலராக இருக்கிற எல்லா சிக்ஸ் ஃபிஃப்டி சிசிஸில் இவங்க போர்ட்ஃபோலியோவில் இருக்கிற அதே பவர் அதே டார்க் தான் வந்து இந்த மோட்டர் சைக்கிளை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. லோ அண்ட் டார்க் அப்புறம் மிட் ரேஞ்ச் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து அந்த first gear, second gear, third கியர்லாம் அப்படி அப்படி ரெவ் பண்ணிங்கன்னா பாருங்கள், அப்படியே சும்மா சல்லுன்னு வந்து போக முடியும். டாப் எண்ட் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதோடைய ஸ்பீட் பாயிண்ட் அப்படின்னு நான் என்ன சொல்வேன்னா ஒரு hundred to one twenty kilometres per hour speed வந்து இதில் வந்து நீங்கள் ரொம்ப ஜாலியாக ஹைவேல ரொம்ப தூரம் போக முடியும். Top speed one thirty, one forty, in fact six fifties எல்லாம் நல்லாவே டாப் ஸ்பீட் பண்ணுது. நிறைய பேர் ஹைவே போகிறப்ப டாப் ஸ்பீட் பண்ணியிருக்காங்க. பட் இந்த வெஹிக்கிளை பொறுத்தவரையும் டாப் ஸ்பீடை விட இந்த ஹண்ட்ரட்லேருந்து ஒன் டுவெண்ட்டிக்குள்ளே க்ரூஸ் பண்ணுறது தான் வந்து ரொம்ப நல்லாவும் இருக்கும். எனக்கு இந்த சிக்ஸ் ஃபிஃப்டிஸ் முக்கியமாக ராயல் என்ஃபீல்டோட எல்லா சிக்ஸ் ஃபிஃப்டிஸுமே எனக்கு அந்த ஸ்பீட் பாயிண்டில் பைக் வந்து எனக்கு கண்ட்ரோலபிளாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீலாக இருக்கும்.
இந்த மோட்டர் சைக்கிள்ஸ் எல்லாம், இந்த சிக்ஸ் ஃபிஃப்டிஸ் எல்லாம் நான் ஒன் தேர்ட்டி தாண்டினாவே எனக்கு ஏதோ ஒரு மாதிரி அன்கண்ட்ரோலபிளாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். சர்ப்ரைசிங்லி பேர் சிக்ஸ் ஃபிஃப்டி ஓட்டும் போது மட்டும்தான் எனக்கு அந்த ஃபீல் வரல. மற்றபடி மீதி எல்லா சிக்ஸ் ஃபிஃப்டிஸ்லேயும் எனக்கு அந்த ஃபீலிங் இருக்குது. பட் நம்ம ஊரில் நீங்கள் எந்த ஒரு ஸ்ட்ரெச்சு என்ன லாங் ரைட் பண்ணாலும் ஏதோ ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் நம்மளால் ஒரு ஒன் தேர்ட்டி ஒன் ஃபார்ட்டிக்கு மேலே ரைட்ஸ் பண்ண முடியும். அதுவும் லீகல் கிடையாது. மேபி ஸ்ட்ரெச் ஓப்பனாக இருந்தால் ஓப்பன் அப் பண்ணுவாங்க, இல்லைனா ஒன் டுவெண்ட்டி கீழறையே ஹைவேல ஹண்ட்ரட் போகிறதுங்கிறது சேஃபான விஷயமா இருக்கும். நீங்களும் அதே பண்ணுங்கள். ஸோ வேறு நம்ம பேசிக்கிட்டே இருக்கும்போது முன்னாடி ஒரு இன்டர்செப்டர் இன்டர்செப்டரில் ஜிடி ஒருத்தர் ரைட் பண்ணி போயிட்டுருக்காரு. ஸோ இப்போ நம்ம லெஃப்டில் பார்க்குற இதுவும் வந்து Continental G T top end model chrome variant. நாம் ரைட் பண்ணுறதும் க்ரோம் வேரியண்ட் தான், Classic six fifty. இதோட எர்கனாமிக்ஸ் அப்படின்னு வர்றப்ப ரைடிங் ட்ரையாங்கிள் த்ரீ ஃபிஃப்டி கிளாசிக்கில் எப்படி ஒரு ரைடிங் பொசிஷன் இருக்குமோ அதே ரைடிங் பொசிஷன் தான் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. அப்ரைட், ரொம்ப relaxed riding position. Six fifty C C போர்ட்ஃபோலியோவில் super Meteor வந்து ஒரு க்ரூசர் ஸ்டைலில் இருக்கும். ஷார்ட் கன் வந்து ரொம்ப அக்ரெசிவாக இருக்கும் ரைடிங் பொசிஷன். ஆனால் கிளாசிக் என்றைக்குமே வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டான ரொம்ப கமாண்டிங்கான ஒரு பொசிஷன் தான். இந்த பைக்கில் அப்படி ஒரு ஃபீல் எனக்கு இருக்குது. இந்த பொசிஷனில் நீங்கள் லாங் ரைட்ஸ் எவ்வளோ தூரம்னாலையும் போகலாம், ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். கிளாசிக் அப்படின்னு பேர் வந்துட்டாவே டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் இருந்தால் நல்லா இருக்காது. ஸோ அதனால் வந்து அனலாக் கொடுத்துருக்காங்க. ஆனால் அது கீழே சின்னதாக ஒரு டிஸ்பிளே இருக்குது. அந்த டிஸ்பிளேல உங்களுக்கு இந்த கிலோமீட்டர்ஸ், அதுக்கப்புறம் என்ன கியரில் இருக்குது, இது சிக்ஸ் ஸ்பீட் கியர் பாக்ஸுங்கிறதுனால எத்தனாவது கியரில் இருக்குது அப்படிங்கிறது பார்க்குறதுக்கு இங்கே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இங்கே ஒரு பாடு குட்டியாக அக்சசரியாக வந்து போட்டுக்கலாம். இந்த பாடில் உங்களுக்கு turn by turn navigation plus other connected features எல்லாம் வந்து இதில் யூஸ் பண்ண முடியும். ஹேண்டில் பார்லாம் நீங்களே பார்க்கலாம். இதில் வந்து ஒரு குரோம் எல்லாம் கொடுத்து ஒரு மாதிரி அந்த கிளாசிக் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு அந்த குரோம் எலமெண்ட்ஸ் நிறைய இருக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த குரோம் எல்லா இடத்துலையும் வந்து நல்லா பார்க்க முடியும். இப்போ நான் ரைட் பண்ணுற மாடல் வந்து சிங்கிள் சீட்டு. இந்த பில்லியனுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக சீட் வந்து ஆட் பண்ணிக்க முடியும். இது வந்து டெஸ்ட் ரைட் வெஹிக்கிள். அப்படியே வந்த உடனே எடுத்து நான் வந்து ரைட் பண்ண எடுத்துகிட்டு வந்துட்டேன் ஷோரூமில். அதனால தான் இதோடைய ஸ்பேர் பார்ட்ஸ் அக்சசரிஸ் வந்து இன்னொரு பார்சலில் வருதுன்னாங்க. ஸோ இதோட மிரர் வந்து கிடைக்கல, உடனே வந்து இன்னும் வந்து சேரல. அதனால தான் மிரர் இல்லாமல் நான் ரைட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி இதே ஸ்ட்ரெச்சில் தான் நான் ஷார்ட் கன் ரிவ்யூ பண்ணேன். அந்த ஷார்ட் கன்னோட சஸ்பென்ஷனை விட இதில் சஸ்பென்ஷன் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ரெண்டாவது ஷார்ட் கன்னுடைய ரைடிங் பொசிஷனும் ரொம்ப அக்ரெசிவாக இருக்கும். அந்த அந்த பொசிஷனில் இந்த மாதிரி பம்ப்ஸில் ஏறுறப்ப அது இன்னும் ரொம்ப எவிடெண்ட்டாக தெரியும். சீட்டுக்கு வந்து டைரெக்டாக அப்படியே நம்மளை ஹிட் பண்ணுற மாதிரி இருக்கும் நம்ம ஹிப்பில். ஆனால் கிளாசிக்கில் அந்த ஃபீல் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இன்ஃபேக்ட் சின்ன சின்ன குழியிலெல்லாம் ஏற்றி இறக்குனா கூட பாருங்கள், இப்போ இந்த இடத்துலலாம் இருக்குது.
இப்படி ஏற்றிட்டு இப்படி ஏற்றிட்டு இப்படி ஏற்றுறப்பெல்லாம் வந்து பெருசாக எனக்கு எந்த அதிர்வும் வந்து என்னோடய பாடியில் நான் ஃபீல் பண்ணல. ஆனால் ஃப்ரண்ட் சஸ்பென்ஷனோட ட்ராவலை விட ரியர் சஸ்பென்ஷன் ட்ராவல் வந்து கம்மியாக தான் இருக்கும் யூஸ்வலாகவே. ஸோ இதில் அந்த மாதிரி கம்மியாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் அந்த ட்ராவல் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு சில விஷயங்கள் வந்து பெரிய பெரிய பம்பில் இறங்கி ஏற்றும் போது தெரியுது. ஆனால் அது என்னை பொறுத்தவரையும் நான் ஷார்ட் கன்னை வந்து நீங்கள் ரிவ்யூ பார்த்தீங்கன்னா தெரியும், ஷார்ட் கன் ரிவ்யூவில் நான் அதை டைரெக்டாக சொல்லியிருப்பேன் அதோடைய சஸ்பென்ஷன் வந்து எவ்வளோ ஹார்டாக இருந்துச்சு, அது எவ்வளோ கஷ்டமாக இருந்தது ரைட் பண்ணுறதுக்கு அப்படின்னு. பட் ஆனால் கிளாசிக்கில் அப்படி நான் பெரிய கம்ப்ளைண்ட்டாக என்னால் சொல்லவே முடியாது. நல்லா இருக்குது, ரைட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கு. சஸ்பென்ஷன் உண்மையிலே ஓகேன்னு தான் சொல்லுவேன். Not to the par, over expectation வேண்டாம். ஒரு மாதிரி ரொம்ப அப்படியே ப்ளஷியாக இருக்கணும், அப்படியே ஜாலியாக இருக்கணும் அப்படிலாம் ஒரு கிளாசிக்கில் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி சிசி அவ்வளோ பவர் லோ எண்டில் அண்ட் மிட் ரேஞ்சில் வந்து அவ்வளோ பவர் டெலிவர் பண்ணுது. நீங்கள் ஃபஸ்ட் கியர் போட்டு த்ராட்டில் கொடுத்தீங்கன்னா சல்லுன்னு மூவ் ஆகணும். ஸோ அதுக்கு வந்து கொஞ்சமாவது ஒரு சஸ்பென்ஷன் ஸ்டிஃபாக இருக்கணும் பை இன்ஜினியரிங். அப்படி இருந்தால் தான் ஒரு ஸ்டெபிலிட்டி கிடைக்கும், ஹேண்ட்லிங் நல்லாயிருக்கும். ஸோ அப்படி பார்க்குறப்ப சஸ்பென்ஷனை வந்து கொஞ்சம் ஹெவியாக வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் Royal Enfield இருக்கிறதுனால தான் அப்படி பண்ணுறாங்க. நிறைய பேர் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டிஸில் சஸ்பென்ஷனை வந்து ரெடி பண்ணணும்னு சொல்லியும் அவங்க மாற்றாமல் இருக்காங்கன்னா அது கண்டிப்பாக ஏதோ ஒரு இன்ஜினியரிங் ரீசன் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சாலும் மாற்றி பார்க்கலாமே அப்படிங்கிற ஒரு விஷயம் Royal Enfield ட்ரை பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும். நிறைய பேர் வந்து கான்டினென்டல் ஜிடிலையும் இன்டர்செப்டர்லேயும் கேஸ் ஃபிட்டட் சஸ்பென்ஷன் வரும் ரியரில். அந்த கேஸ் சஸ்பென்ஷன் எடுத்து இதுக்கு வந்து நிறைய பேர் மாற்றுறதா நான் கேள்விப்பட்டேன். நான் நேரில் எந்த ஒரு மோட்டர் சைக்கிளையும் பார்க்கல. ஒருவேளை அதை ரைட் பண்ணி பார்த்து அதுக்கும் இதுக்கும் எப்படி இருக்குது கம்பேரிசன், அது கொஞ்சம் நல்லா இருக்கா அப்படிங்கிறத நம்ம என்னைக்காவது ஒரு நாள் அந்த மாதிரி ஃபிட் பண்ண எக்ஸ்சேஞ்ச் பண்ண வெஹிக்கிளை ரைட் பண்ணி பார்த்து சொல்லலாம். பிரேக்கிங் பொறுத்தவரையும் ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது, ரொம்ப குயிக்காக இருக்குது. அது வந்து ஒரு வகையில் நல்லது, இன்னொரு வகையில் நம்ம ரொம்ப உஷாராக இருக்கணும். பேனிக் பிரேக்கிங் இல்லை சடன் பிரேக்கிங், எங்கேயாவது ஒரு லைட்டான டேர்னில் நீங்கள் திடீர்னு பிரேக் பண்ணுறீங்க அப்படின்னா ஏபிஎஸ் இருந்தாலும் கொஞ்சம் அன்கண்ட்ரோலபிளாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது மோட்டர் சைக்கிள். ஏன்னா வந்து ரொம்ப பைட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஃப்ரண்ட்லேயும் சரி ரியர்லேயும் சரி. மேபி இது நான் புது வெஹிக்கிள் அப்படிங்கிறதுனால அப்படி இருக்குமோ, ஒருவேளை ஒரு தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் நான் போன அப்புறம் அந்த பிரேக்கிங்கோட பைட் கொஞ்சம் லைட்டாக கம்மியாக வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். சிக்ஸ்டீன் இயர்ஸ் பேக் வந்து கிளாசிக் லான்ச் பண்ணாங்க. சிக்ஸ்டீன் இயர்ஸாக Classic த்ரீ ஃபிஃப்டி இன்றைக்கும் நிறைய பேரால் விரும்பப்படுற ஒரு மோட்டர் சைக்கிளாக தான் இருக்குது. கிளாசிக்லேயே ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படிங்கிற ஒரு மாடலும் இருந்தது. இப்போ அதை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க. நிறைய பேர் இப்போவும் அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் சிசி எங்களுக்கு வேணும், அந்த ஒரு ஸ்பீட், அப்புறம் அந்த அதில் இருக்கிற ஒரு கிரண்ட் இதெல்லாம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் கேட்டுட்டு தான் இருக்காங்க.
அப்படி கேட்குற கஸ்டமர்ஸுக்கான ஒரு பதில் தான் இந்த சிக்ஸ் ஃபிஃப்டி அப்படின்னு நான் சொல்லுவேன். Twin Cylinder உங்களுக்கு நல்ல பவர், நல்ல டார்க்கோட அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் சிசியில் என்ஜாய் பண்ண பவரை விட இன்னும் அதிகமான பவர், அதிகமான ரிஃபைன்மெண்ட் இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு இந்த மோட்டர் சைக்கிள் இப்போது அதே கிளாசிக் ஸ்டைலில் இருக்குது. சிட்டி டிராஃபிக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப பெருசாக இருக்கே, இதை வந்து ஹேண்டில் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு டவுட்டு நிறைய பேருக்கு இருக்கலாம். இன்ஃபேக்ட் நீங்கள் கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டியும் இதையும் பக்கத்து பக்கத்தில் நிறுத்துனீங்கன்னா இது ரொம்ப பெரிய ஒரு பைக்காக தெரியும். Because of engine size, tank, அப்புறம் வந்து இதோடைய வீல் பேஸ், இது எல்லாமே ரொம்ப ரொம்ப பெருசு, ஜைஜாண்டிக்காக இருக்கும் நீங்கள் கிளாசிக் பக்கத்தில் இதை நிறுத்துனீங்கன்னா. ஆனால் ரைட் பண்ணுறப்ப எனக்கு உண்மையிலே ஒரு த்ரீ ஃபிஃப்டி சிசி ரைட் பண்ணுற மாதிரி தான். அதாவது நான் வெயிட் ஆஸ் வெல் அஸ் அந்த ரைடிங் பொசிஷன் இதெல்லாம் கம்பேர் பண்ணி சொல்கிறேன், not the power. Power வந்து கம்ப்ளீட்லி பயங்கரமாக இருக்குது. நிறைய பேர் வந்து ஒரே இன்ஜினை வச்சு எத்தனை வண்டி தான் Royal Enfield விடுவாங்க அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்குது. பட் அது ஒன்றும் ஆக்சுவலாக என்னை பொறுத்தவரையும் தப்பு கிடையாது. ஒரு நல்ல இன்ஜின் பண்ணிட்டா அதை வச்சு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மாடலில் மோட்டர் சைக்கிள் விடுறதுங்கிறது ஓகே தான். ஆனால் அது ரொம்ப வருஷத்துக்கும் ஆப்வியஸ்லி பண்ண முடியாது. இவால்வ் ஆக ஆக, டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆக, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மோட்டர் சைக்கிளில் அதிகமான டெக்னாலஜி எல்லாம் எதுவும் கிடையாது, எலக்ட்ரானிக்ஸ் கிடையாது, ரொம்ப பேசிக்காக ஏபிஎஸ் இருக்குது. ப்ளஸ் வந்து உங்களுக்கு இந்த ட்ரிப் பாட் கொடுத்து ப்ளூடூத் கனெக்டிவிட்டி இதெல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் அடிஷ்னல் அக்சசரியாக தான் இருக்குது. டிஃபால்ட்டாக உங்களுக்கு இதில் வந்து இருக்கிற டெக்னாலஜி, எலக்ட்ரானிக்ஸ், இந்த ரைட் பை ஒயரோ இல்லை ட்ராக்ஷன் கண்ட்ரோல், ஸ்லிப்பர் கிளச், இந்த மாதிரியான எலக்ட்ரானிக்ஸ் வந்து நீங்கள் இதில் வந்து புகுத்துறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இது ஹிமாலயன் ஃபோர் ஃபிஃப்டியில் நிறைய எலக்ட்ரானிக்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. பட் இந்த மாதிரி சிக்ஸ் ஃபிஃப்டி சிசிஸில் இன்னுமே வந்து அவங்க ஒரு ரெகுலரான பக்கா பியூர் இன்ஜின் பவர் அண்ட் பைக்காக தான் வச்சுருக்காங்க. அது காரணம் காஸ்ட்டை வந்து அவங்க மேனேஜ் பண்ணணும்னு நினைக்கிறது தான். இதில் நிறைய டெக்னாலஜியும் கொடுக்க ஆரம்பிக்கலாம். அப்படி கொடுத்தாங்கன்னா இதோட காஸ்ட் பயங்கரமாக போகும். காம்படிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் ஹண்ட்ரட் எயிட் ஃபிஃப்டி சிசியில் ஒரு கிளாசிக் ஸ்டைல் மோட்டார் சைக்கிள்ஸ் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அதோடைய ரிஃபைன்மெண்ட்டும் சரி, இல்லை அதோடைய பவர் எல்லாமே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதோட ப்ரைஸும் பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்கும். நீங்கள் ஒரு எயிட் லேக்ஸ் நைன் லேக்ஸ்க்கு தான் போக முடியும். ஆனால் இந்த மோட்டர் சைக்கிளை நீங்கள் ஃபோர் லேக்ஸுக்கு வாங்க முடியும். Four point three something on road price வரும். அதுக்கு ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி சிசி உங்களுக்கு இந்த ரா பவர் கிடைக்குது அப்படின்னும் போது அவங்க அந்த எலக்ட்ரானிக்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு Royal Enfield வந்து இந்த மாதிரி நமக்கு வந்து ஆப்ஷன்ஸ் கொடுத்து நம்மளை சந்தோஷப்படுத்துகிறாங்க. ஹோப் இந்த Ride Review கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டோம். இந்த மாதிரி இன்னும் நிறைய ரிவ்யூஸ்க்கு Motor Vikatan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ராயல் என்ஃபீல்டோட இந்த எல்லா சிக்ஸ் ஃபிஃப்டி சிசி மோட்டர் சைக்கிள்ஸில் உங்களுக்கு பிடிச்ச மோட்டர் சைக்கிள் எது, கிளாசிக்கா இல்லை வேறு ஏதாவதா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு ரிவ்யூவில் இன்னொரு டிஸ்கஷனை போடுவோம்.
நான் டிஜே, பை.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.